உறவுகளால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் சொல்ற வலி வேதனை புரியும். யாவற்றையும் ஆன்மீகமாக பார்த்தோம்னா அதுதான் முழுமையான பார்வை. மாயையில் இருந்து என்னால் வெளியிலே வர முடியவில்லை. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. நெருப்பினூடாக விளக்கினையும் ஏற்ற முடியும், ஒரு குடிசையையும் எரிக்க முடியும். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன். எங்களுடைய கண்களை அந்த பாசம் மறைத்து விடுகிறது. நெஞ்ச கனகல்லு நகிழ்ந்தொருக. எல்லாம் வல்ல நல்லை கந்த பெருமானுடைய பாதார விந்தங்களை பணிந்து கொண்டு இன்றைய அருளுரையை ஆரம்பிப்போமாக. ஓம் நம சிவாய. மூன்றாவது நாளாக நல்லை கந்த பெருமான் மகோற்சவத்தை முன்னிட்டு சிவகுரு ஆதீனத்தால் நடாத்தப்படுகின்ற அருளுரை தொடர்ந்து இடம்பெறுகின்றது. கந்தர் அனுபூதி என்கின்ற அற்புதமான நூலினுடைய அடிப்படையிலே இந்த அருளுரை இடம்பெறுகிறது. நெஞ்ச கனகல்லு நகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவாணை பதம் பணிவாம். வளைபட்ட கைமாதொடு மக்கள் எனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ கிளைபட்டிலு சோருரமும் கிரியும் தொலைபட்டுருவ தொடுவேலவனே. நேற்றைய தினம் நிறைவாக பார்த்திருந்தோம் நான்காவது பாடல். நான்காவது பாடல் என்ன சொல்கிறது? சூரபன்மனது மார்பும் கிரௌஞ்ச மலையையும் குத்தி இரு பிளவாக்கி அப்பாலும் செல்லும்படி வேலாயுதத்தை விட்ட முருகப்பெருமானே, முருகப்பெருமானே, முருகப்பெருமானேக்கு இவ்வளவும் அடைமொழி. அவரை விவரிக்கின்ற விஷயங்கள் அந்த ரெண்டு வரிகளிலே சொல்லப்பட்டது. முருகப்பெருமானே, அடியேன் மனைவி மக்கள் சுற்றம் என்று சொல்லப்படும் பாசக்கயிற்றால் கட்டப்பட்டு அழிவது தகுமோ? தகாது. அப்ப நேற்று தினம் பார்த்திருந்தோம், மனைவி மக்கள் சுற்றம் என்று சொல்லக்கூடிய இந்த பந்தங்கள் சொந்தங்கள் உறவுகள் எல்லாம் எங்களை கட்டி போடுகின்றன, பாசத்தாலே கட்டி விடுகின்றன. அந்த பாசம் மேலோங்கியதும் எங்களுடைய கண்களை அந்த பாசம் மறைத்து விடுகிறது. அதுலேயும் பெரிய பகுதி என்னென்றால், பாசம் அவருடைய அறிவு கண்ணை மறைத்து விட்டது. ஆனா அது அவருக்கு தெரியாது. அவர் சொல்லுவார், தான் சொல்றதுதான் சரி.
ஆக மிஞ்சி சொன்னா யோசிப்பார், இது சாமியாருக்கு ஒன்றும் தெரியாது. சாமியாருக்கு ஒன்றும் தெரியாதுன்றா என்ன அர்த்தம்? எனக்கெல்லாம் தெரியும் என்று மறைமுகமாக அந்த கருப்பொருள் வெளிப்பட்டு நிற்கிறது. இந்த பாசம் என்பது இந்த அடுத்த பாட்டு, அஞ்சாவது பாட்டு இன்றைக்கு படிக்க போறோம். மாயை ரெண்டெழுத்து சொல்லுதான், மாவன்னா யையன்னா மாயை. அதை பற்றி படிக்க பார்க்கலாம். அதுன்ற ஒரு அங்கம்தான் இந்த பாசம் என்பது. அப்ப பாசத்தால கட்டுப்பட்டு நான் அழிகிறேன் என்றதுக்காக உறவுகளையே வெறுத்து எனக்கு எந்த உறவுகளும் வேண்டாம் என்று விட்டு விட்டு ஓடுவதை எமது சாஸ்திரங்கள் சொல்லவில்லை. பற்றில்லாமல் பந்தமில்லாமல் அனைத்து உறவுகளோடும் வாழ முடியும். அது நடைமுறை சாத்தியமானது. நடைமுறை சாத்தியமான வழிமுறைகளைத்தான் எமது சமய சாஸ்திரங்கள், வேதங்கள், ஆகமங்கள், புராண இதிகாசங்கள், 12 திருமுறைகள், 14 மெய்கண்ட சாஸ்திரங்கள் எல்லாமே சொல்லி நிற்கின்றன. அப்ப நேற்றைய தினம் பார்த்திருந்தோம், இந்த மனைவி மக்கள் சுற்றம் என்ற பாசக்கயிற்றால கட்டப்பட்டு அழிவது. அருணகிரிநாத சுவாமிகள் சொல்றார், அழிகிற. அது தகுமோ, அது தகாதே, இப்படி நான் அழியக்கூடாதே என்ற ஒரு பாடல்ல தொடர்ந்து, அப்ப அதுக்கு என்ன செய்யலாம், அல்லது ஏன் நான் அப்படி கஷ்டப்படுறேன், ஏன் நான் துன்பப்படுகிறேன்? இன்றைய காலத்திலே நீங்கள் எடுத்தீங்கள் என்றால் எங்களோட ஈழத்துல கூட நிறைய குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குடையில கூட ஒற்றுமை இல்லை, எல்லாம் விவாகரத்து வழக்குகளாக, அதுவும் பேசி திருமணம் செய்தல்ல, காதல் திருமணம் செய்தவர்கள் கூட விவாகரத்துல நிற்கணும். நீதிமன்றத்தால் உடனே அனுப்பி வேணும். யாராவது ஒரு மத பெரியார் அல்ல கவுன்சிலர்கிட்ட போய் ஃபேமிலி கவுன்சிலிங், கணவனும் மனைவியும் போய் ஆலோசனை, உளவள ஆலோசனை பெற்று ஒண்டா சேர்ந்து வாழ முடியுமோன்னு பாருங்கப்பா, ஏதோ சேர்ந்துட்டீங்கள், இனி என்ன செய்யறது? அதான் அந்த காலத்துல ஒரு நடைமுறை, கொஞ்சம் வித்தியாசமான கருத்து. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன். இப்ப அம்மா எல்லாரும் போர்க்கொடி தூக்கி விடுவார்கள். அது என்ன கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்? அப்ப என்ன மனைவி மேரெல்லாம் கணவன் மேருக்கு அடிமையும், கணவன் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டுமோ? இரு இருக்கிறது, எலும்பு எழும்புறது. இது என்ன அடிமைத்தனம், பெண் அடிமைத்தனம், ஆணாதிக்க சமுதாயம். எல்லாம் நிறைய சர்வதேச ரீதியில எல்லாம் பெண்ணுரிமைக்காக போர்க்கொடியெல்லாம் நிறைய தூர்க்கப்படுது. அப்ப இது கணவன் என்று கல்லானாலும் கணவன், பெண் புல்லானாலும் புருஷன் மாறியும் பார்க்கலாம். கல்லானாலும் மனைவி, புல்லானாலும் மனைவி என்று. அது சரியா அந்த சந்தம் வரையில்லைன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க வேற சொல்றதெல்லாம் மாத்தி புதுசா கண்டுபிடிங்க. அம்மா மேருக்கு வீட்டு வேலை கண்டுபிடிச்சு உங்களை கணவன் மேருக்கு நீங்க திருப்பி விடுங்க வசனத்தை.
அப்ப இதுல இருக்கிற விஷயம் என்னன்னா, குடும்பங்களுக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள. ரெண்டாவது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில பெரிய இடைவெளி. பொம்பளை பிள்ளை சொல்லும், தாய் சும்மா இரு கிழவி, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏன்னா எனக்கு தான் ஸ்மார்ட் போன் தெரியும், போனை வச்சு கேமுக்கு அடிமையாகி போனுக்குள்ளேயே மூழ்கி போயிருக்கிறது. ஸ்மார்ட் போன், கையடக்க தொலைபேசி என்பது அது ஒரு பொருள், ஒரு கருவி. அதை நாங்கள் எப்படி பாவிக்கிறோம் என்றதில்லை. நல்ல விஷயங்கள், நல்ல உரைகள் எல்லாம் தொலைபேசியூடாக நாங்கள் பார்க்கிறோம், வலையொலிகள் மூலமாக, காணொலிகள் மூலமாக. இப்ப தொலைக்காட்சி இருக்கிறது, வானொலி இருக்கிறது, இப்படி எல்லா கருவிகளும் இருக்கின்றன. அந்த கருவிகளை நாங்கள் என்ன தேவைக்காக பயன்படுத்துகிறோம்? நெருப்பிற்கு நெருப்பினூடாக விளக்கினையும் ஏற்ற முடியும், ஒரு குடிசையையும் எரிக்க முடியும். இப்ப நெருப்பை வைத்துக்கொண்டு விளக்கினை ஏற்றுவதா அல்லது குடிசையை எரிப்பதா என்பது எங்களுடைய சிந்தனையிலே, எங்களுடைய புத்தியிலே, எங்களுடைய கைகளிலே தான் தங்கி இருக்கிறது. நெருப்பை குறை சொல்ல முடியாது, தொலைக்காட்சியை குறை சொல்ல முடியாது, கையடக்க தொலைபேசி, மொபைல் போன், ஸ்மார்ட் போனை குறை சொல்ல முடியாது. ஒருவன் மனதிலே உறுதியாக இருப்பானாக இருந்தால், புத்தியிலே தெளிவாக இருப்பானாக இருந்தால், அவனுக்கு நீங்க என்னத்தை கொடுங்கோ, அவனை உங்களால பழுதாக்க முடியாது. அதான் உண்மை. அப்ப இந்த இதுலயே இப்ப அருணகிரிநாத சுவாமிகள் சொல்றார், இந்த பாசக்கயிறு, பிள்ளைகள், சொந்தம் பந்தம், அடுத்த உறவை நம்பினா அப்படி ஒரு துரோகத்தனம். நான் நம்பி அவர்கிட்ட காசை கொடுத்தேன், ஆள் சுருட்டி கொண்டு கனடாவுக்கு பறந்துட்டார். இப்ப முகவரியே இல்லை. யார்? கூட பிறந்த தம்பி. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. அப்ப உறவுகளை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். நாங்கள் தொடர்ந்து அடுத்த பாடலுக்கு நகர வேண்டும். அப்ப உறவுகளுக்கு இடையில வர்ற இந்த பிரச்சனைகள், பிணக்குகள், வழக்குகள், துரோகங்கள், ஏமாற்றங்கள், வலிகள், வேதனைகள் நிறைய பேர்களை உள்ளுக்கு இருக்கு, வெளியில சொல்லேறாரு. சொன்னா வெக்கம், சொன்னா அவமானம், சொன்னா பிரச்சனை. அதனால எல்லாத்தையும் உள்ளுக்கே நாங்க எங்கட மனசுக்குள்ளே கருதி கருதி கவலைப்படுவார், கவலை கடலை கடியும் வடிவேல். கருதி கருதி மீண்டும் மீண்டும் நினைச்சு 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 கவலைப்படுதல். ஐயோ அவர் என்னை இப்படி ஏமாற்றி விட்டான், துரோகத்தனம், துரோகி என்று திருப்பி திருப்பி நினைச்சு நினைச்சு கருதி கருதி கவலைப்பட்டு நாங்கள் நோய்வாய்ப்பட்டு எங்களுடைய நலத்தை கெடுத்துக் கொள்வதுதான் மிச்சம். இப்படியான இந்த ஒரு உறவுகள் என்ற விஷயத்துல வந்து இந்த பாச கயிற்றால நான் கட்டப்பட்டு அழிகின்றேன், துன்பப்படுகின்றேன், இது தகுமோ என்று கேட்டு அடுத்த ஐந்தாவது பாடலுக்கு செல்கின்றோம்.
மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலனே அகமாடை மடந்தையரென்று அயரும் சகமாயை நின்று தயங்குவதே. மகமாயை, மக பெரிய, மகா என்றாலும் பெரிய, மக என்றாலும் பெரிய, மகமாயை பெரிய மாயையை களைந்திட வல்ல பிரான் எல்லாம் நீக்கத்தக்க வலிமையுடைய சண்முக பெருமானே, ஓ சண்முக பெருமானே, முருகப்பெருமானே, ஓ இறைவனே, நீ எப்படிப்பட்டவன்? பெரிய மாயை எல்லாவற்றையும், மாயைகள் எல்லாவற்றையும் களைந்து விடக்கூடிய வல்லமை பொருந்தியவன் நீ. இன்னும் சொல்ல போனால் நீ மட்டும்தான் மாயையை நீக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவனாக இருக்கிறாய். ஏனென்றால் நீ மாயாபதி. பதி என்றால் தலைவன், மாயாபதி என்றால் மாயைக்கு பதி, மாயைக்கு அதிபதி, மாயைக்கு தலைவன். உனக்கு மட்டும்தான் மாயை கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆகவே எனக்குள்ளே இருக்கின்ற மாயையை நீக்கக்கூடிய ஆற்றல் வல்லமை சண்முக பெருமானே உனக்கு இருக்கிறது. மகமாயை களைந்திட வல்ல பிரான் முகமாறும் மொழிந்து மொழிந்திலனே, முகமாறு மொழிந்தும் ஒளிந்திலனே. ஆறு முகத்தினால், ஆறு முகம் என்பது வடமொழியிலே முகத்தை குறிக்கும், அதை விட முகம் என்பது திருவாய், வாயை குறிக்கும். முகம் என்றா வாய். அப்ப ஆறு வாய், ஆறு முகம், அதனாலே ஆறு வாய். உன்னுடைய ஆறு திருவாய்களாலும் நமக்கு உபதேசித்தும் ஒளிந்திலனே, என்னை விட்டு இந்த மாயை நீங்கவில்லை. ஓ சண்முக பெருமானே, மாயையை நீக்கக்கூடிய வல்லமை பொருந்திய நீ உன்னுடைய ஆறு திருவாய்களாலும் எனக்கு நீ உபதேசித்தும் இந்த மாயை என்னை விட்டு நீங்குதில்லையே. இன்றைய தலைப்பு மனம் அடங்குதில்லையே தயாபரனே. தயாபரன் அடுத்த பாட்டுல வருவார், ஆறாவது பாட்டுல. இப்ப அஞ்சாவது பாட்டுல தயாபரன் வரமாட்டார். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு பாடல்களாக பார்க்கிறோம். இரண்டு பாடல்களை சேர்த்துத்தான் தலைப்பு தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப இதனுடைய பொழிப்புரை, பெரிய மாயாபாசத்தை நீக்க வல்ல சண்முகப் பெருமான் தமது ஆறு திருவாய்களாலும் எமக்கு உபதேசித்தும் வீடு செல்வம். தொடர்ந்து வருது அடுத்த வரி என்னது? அகமாடை மடந்தையரென்று அயரும் அகம் மாடு, அகம் எனது, மாடு செல்வம், எனது வீடு செல்வம், மடந்தையர் என்று அழகிய பெண்கள் என்று ஆசைப்பட்டு அயரும் முருகனை வணங்குகின்ற வணக்கத்தை மறக்கச் செய்கின்ற சகமாயையுன் நின்று தயங்குவதே, உலகமாகிய பிரபஞ்ச மாயைக்குள் நின்று மயங்குவதை என்று குறிப்பிடுகிறார். அப்ப இந்த மாயை நீ எவ்வளவுதான் சண்முக பெருமான் மாயை நீக்கக்கூடிய நீ உபதேசிச்சும் இந்த வீடு, எனது வீடு, செல்வம், பெண்கள் என்றெல்லாம் இந்த ஆசைப்பட்ட ஆசை இருக்குதே, இந்த மாயையிலிருந்து தோன்றுகிற ஆசை இருக்குதே, அது என்ன விட்டு போகுதில்லை. உலகமாகிய இந்த பிரபஞ்ச மாயைக்குள் நின்று நான் மயங்கி நிற்கிறேன், தயங்கி நிற்கிறேன், என்னால முடியல, ஆசையை கட்டுப்படுத்த என்னால் முடியவில்லை, ஆசைகளை அடக்க என்னால் முடியவில்லை, மாயையிலிருந்து என்னால் வெளியிலே வர முடியவில்லை. இது சண்முகனே ஒரு பெரிய கேள்வி கேட்கிறார். நீ எப்ப மாயே இல்லாம செய்யக்கூடிய ஆள், நீ உபதேசம் செய்து கூட எனக்குள்ள மாற்றம் வருகிறது இல்ல, இப்ப நான் என்ன செய்யறது, உன்னாலேயே முடியல என்றத மரம் அருணகிரிநாத சுவாமிகள் சண்முக பெருமான் மேல குறிப்பிட்டு சொல்கிறார். பெரிய மாயாபாசத்தை நீக்கவல்ல சண்முக பெருமான் தமது 6 திருவாய்களால் நமக்கு உபதேசித்தும் வீடு, செல்வம், அழகான பெண்கள் என்று ஆசைப்பட்டு மயங்குவதை விட்டு நீங்கினேன் இல்லை. அருணகிரிநாத சுவாமிகள் பாடுறார் அந்த அனுபூதியில, ஆசை என்ன விட்டு போவதில்லை. முதலாவது விஷயம், பலர் வந்து இதை வெளிப்படையா ஒத்துக்கொள்ள மாட்டேனார். வெளியே எனக்கு ஒரு ஆசையும் இல்லை பாருங்க, எல்லாம் முடிஞ்சது, நான் எல்லாம் அனுபவிச்சுட்டேன், எனக்கு ஒரு ஆசையும் இல்லை. நம்பாதீங்க, எடுத்தோட நம்ப வேண்டாம். சரி, அப்படி சொல்றா கொள்ளான்னு கவலமா இருக்கும். உண்மையிலேயே ஆசை இல்லாத ஆள் வாய் விட்டு சொல்ல மாட்டார். ஒன்று சொல்லுவார்களே, குறைக்கிற நாய் கடிக்காது, கடிக்கிற நாய் குறைக்காது. யாரெல்லாம் வாய் விட்டு தங்களை பற்றி சொல்லினமோ அவையோட கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல. சொல்றதை நம்பிட்டமோ போச்சு, அது ஆபத்தான பேர் வழின்னு பொதுவா தான் நான் சொல்றேன். நான் இப்ப இந்த விதிவிலக்கு இருக்கு எல்லாத்துக்கும், நான் பொதுவா தான் சொல்றேன். அப்ப இதுல வந்து அருணகிரிநாத சுவாமியால் வெளிப்படையாவே சொல்றார், ஆன்மீகத்துல அடிப்படை வெளிப்படை, வெளிப்படைத்தன்மை. அவர் சொல்றார், இந்த ஆசையெல்லாம் என்னை விட்டு போவதில்லை. வீடு, செல்வம், அழகான பெண்கள், மடந்தையர், மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மூணு தான் அடிப்படையா சாஸ்திரங்கள் எல்லா இடம் சொல்லப்படுறது. இப்ப வீடு என்பது மண்ணாசை, செல்வம் என்பது பொன்னாசை, பெண்கள் என்பது பெண்ணாசை. இந்த மூன்று, அப்ப பெண்கள் என்றா பெண்ணாசைன்னு இப்ப நீங்க உடனே திருப்பி யோசிக்க கூடாது. நீங்கள் ஆணாசை, மண்ணாசை, பொன் ஆசை, ஆணாசை, இப்ப எல்லாத்தையும் சாஸ்திர ரீதியில வந்து நாங்கள் மாத்தி மாத்தி யோசிக்க வேண்டும், பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையில இந்த இதுல வந்து இந்த ஆசையெல்லாம் என்னை விட்டு நீங்குது இல்லையே. சண்முக பெருமான் உண்ட உபதேசங்களை நான் உணர்றேன், கேட்கிறேன், அப்படி இருந்தும் ஆசை என்னை விட்டு நீங்குதில்லையே என்று அருணகிரிநாத சுவாமியால் சொல்றேன். அப்ப அது சொன்னது மட்டும் இல்ல, அடுத்த ஆறாவது பாடல்ல இன்னொன்னு சொல்ல போறேன், அதையும் பார்ப்போம். பிணியான மனோ சிலை மீதுனதால் அணியார் அரவிந்தமரும்புமதோ பணியாவென வள்ளி பதம் பணியும் தனியாவதி மோகதயாபரனே. தயாபரன் வந்துட்டார். தயாபரன் என்பது சண்முக பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கு இன்னும் ஒரு பெயர். ஓ தயாபரனே, கருணை கடவுளே, சண்முக பெருமான் கருணை கடவுள். ஏன் கருணை கடவுள்? ஏன் கருணை கடவுள் என்றா, பணியாவென வள்ளி பதம் பணியோ தனியா அதிமோகதயாபரனே. பணியா என அடியேன் உமக்கு தேவையான பணிகளை செய்யும்படி வந்தேன், அதனை சொல்வாய் என்று கேட்டு வள்ளி பதம் பணியும், வள்ளி அம்மையாரது பாதங்களை வணங்கிய தனியா அதிமோக குறையாத பெரிய தெய்வீக காதலை உடைய தயாபரனே, கருணை கடவுளே. இந்த முருகப்பெருமான் தயாபரன் எப்படிப்பட்டவர், அவரேன் தயாபரன் என்று கேட்டால், அவர் வந்து வள்ளியம்மையிடம், பெண்ணே யான் உமக்கு செய்யும் பணிகள் யாவை சொல்லுங்கள் என்று கேட்டு வள்ளியம்மையாரின் பாதங்களை வணங்கிய குறையாத காதலை உடைய கருணை கடவுளே. வள்ளியம்மா தான் முருகப்பெருமான திருமணம் முடிக்கணும் என்று சொல்லி கடும் தவம் எல்லாம் இருந்து முருகப்பெருமான் அந்த வரத்தை கொடுக்கிறார். அப்ப யார் யாரை வணங்க வேண்டும்? முறைப்படி பார்த்தா வள்ளியம்மா முருகப்பெருமானை வணங்க வேண்டும். இங்க என்ன நடக்குது? முருகப்பெருமான் வள்ளியம்மையை வணங்குகிறார். ஆகவே அவர் கருணை கடவுளா இல்லையா? இப்ப சில பேர் சொல்லினோம், இல்ல இல்ல சுவாமிகள் அவரை கருணை கடவுள் என்று சொல்லிடாது, அதிமோக தயாபரனே. அதிமோகம், மோகம் கூடி போச்சு. அதிமோக தயாபரனே. முருகப்பெருமானுக்கு மோகம் கூடிவிட்டது. மோகம் என்றா என்ன? காதல். வள்ளியம்மா மீது முருகப்பெருமானுக்கு அதீதமான காதல் ஏற்பட்டு விட்டது. காதலின் காரணமாக காலில் விழுகிறார். இப்ப பல இளைஞர்கள் எல்லாம் அதைத்தான் செய்யணும், வேற வழி இல்லை. காதலிச்சு I love you darling.
எல்லாம் சொல்லி பார்க்கிறது, ஒன்றும் சரி வரையிலையோ கடைசி பிரம்மாஸ்திரம் மாதிரி காலில் விழுந்தாவது உடன்பட வைப்போம். அது வேற விஷயம். இங்க வந்து முருகப்பெருமான் வந்து இந்த தெய்வீகமான காதலை வள்ளியம்மை மீது கொண்டிருக்கிறார் என்பதும், வள்ளியம்மையை தேடி வந்து உங்களுக்கு என்ன பணிகள் நான் செய்ய வேண்டும் என்று கேட்டு வள்ளியம்மையுடைய பாதங்களை வணங்கி செய்கிறார் என்பது மேலோட்டமா பார்த்தோம்னா காதல், காதல் மயக்கம், மோகம். ஆழமா பார்த்தோம்னா கருணை. தன்னுடைய அடியவராகிய வள்ளியம்மா மீது முருகப்பெருமானாகிய இறைவன் கொண்ட கருணையின் நிமித்தம் அந்த வள்ளியம்மைக்கு முக்தி கொடுக்க வேண்டும், மோட்சத்தை அளிக்க வேண்டும் என்கின்ற கருணையின் நிமித்தம் இந்த காதலை வெளிப்படுத்தி இந்த தொண்டுகளை செய்து பாதம் பணிந்து முருகப்பெருமான் நடக்கிறார். இதை புரிஞ்சு கொள்றதுக்கு, இதை விளங்கி கொள்றதுக்கு தூய்மையான மனம் வேண்டும் எங்களுக்கு. எங்கட மனசுல அழுக்குகள் இருந்ததோ எங்களுக்கு எல்லாமே அழுக்காகத்தான் தெரியும். சிவப்பு கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் சிவப்பா தெரியும், நீல கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் நீலமா தெரியும், பச்சை கண்ணாடி போட்டு பார்த்தா எல்லாம் பச்சையா தெரியும். எங்களுடைய இந்த வருடாந்த கருப்பொருள், சிவகுரு ஆதீனத்தினுடைய வருடாந்த கருப்பொருள் யாவும் ஆன்மீகமே. எல்லாத்தையும் யாவற்றையும் ஆன்மீகமாக பார்த்தோம்னா அதுதான் முழுமையான பார்வை. அப்ப எல்லாவற்றையும் ஆன்மீகமாக பார்க்க வேண்டுமாக இருந்தால் எனக்குள்ளே ஆன்மீகம் இருக்க வேண்டும். எனக்குள்ள ஆன்மீகம் இல்லாமல் எப்படி நான் எல்லாவற்றையும் ஆன்மீகமாக பார்ப்பது? எல்லாவற்றையும் ஆன்மீகமாக பார்ப்பது போல நடிக்க முடியும், ஆனா பார்க்க முடியாது. அப்ப எனக்குள்ளே ஆன்மீகத்தை மேம்படுத்த வேண்டும். அதைத்தான் நீங்க சொல்ல போறார் அருணகிரிநாத சுவாமிகள். அப்ப இவ்வளவு கருணை மிகுந்த தயாபரனே, வள்ளியம்மைக்கு இப்படி எல்லாம் தேடி போய் உனக்கு என்னென்னலாம் தொண்டு செய்யணும் பணி செய்யணும் சொல்லம்மா என்று சொல்லி அது எல்லாத்தையும் காலில் விழுந்து கும்பிட்டு அவ்வளவு தொண்டுகளையும் பணிகளையும் செய்யக்கூடிய கருணை கடவுளே முருகப்பெருமானே சண்முகப்பெருமானே தயாபரனே, திணியானவ மனோசிலை மீதுணதால் அணியார் அரவிந்த மரும்பு மதோ. திணியான மிகவும் வைரமான மனோசிலை மீது, எனது மனமாகிய கல்லின் மீது, சிலை கல்லு, உனதால் உமது திருவடியாகிய அணியார் அரவிந்தம் அழகான தாமரை மலரானது அரும்பு மதோ தோன்றத்தக்கதோ. ஓம் கருணை கடவுளே, உமது திருவடி தாமரை மலர் அடியேனது மனமாகிய கல்லின் மீது தோன்றுமோ? தோன்றுமோ என்றா திருப்பி தோன்றாது என்ற அர்த்தம் தமிழ்ல.
அருணகிரிநாத சுவாமிகள் கேட்கிறார், கருணை கடவுளே சண்முக பெருமானே, வள்ளியம்மைக்கெல்லாம் வள்ளியம்மை என்ற அடியவருக்கெல்லாம் இப்படி நீ பணிஞ்சு பணிவா என்னென்ன பணிகள் செய்யணுமோ என்னென்ன தொண்டுகள் செய்யணுமோ எல்லாவற்றையும் செய்கிற கருணை கடவுளே, அந்த கருணையை என் மேலையும் காட்டு. அதான் மறைமுகமான செய்தி. அல்ல சொல்லி காட்டுற பாருங்க, அந்த முருகப்பெருமானோட அருணகிரிநாத சுவாமிகளுடைய அந்த உரையாடல் இந்த கந்தர் அனுபூதியில மிகவும் உரிமையோடும் மிகவும் வெளிப்படைத்தன்மையோடும் மிகவும் என்ன ஒரு நட்பு ரீதியிலும் அமைந்திருக்கிறது. அது மிகச் சிறப்பு. கடவுள் கடவுள் என்று சொல்லி நாங்க தூர வச்சு கும்பிட்டு அப்படியும் கும்பிடலாம், அதுவும் பக்தியின் ஒரு வகை. ஆனால் அந்த இறைவன் இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். அந்த இறைவன் எனக்கு நண்பனாக, தாயாக, தந்தையாக, குருவாக, கணவனாக, மனைவியாக, குழந்தையாக, பேரப்பிள்ளையாக, உலகத்தில் என்னென்ன உறவெல்லாம் நீங்க சொல்றீங்க அத்தனை உறவும் இறைவன் மட்டும்தான். நேற்று சொன்னமே, அவன் மட்டும்தான் நிரந்தரமான உண்மையான உறவு. அந்த அடிப்படையில அருணகிரிநாத சுவாமிகள் சொல்கிறார், உமது திருவடி தாமரை மலர் அடியேனது மனமாகிய கல்லின் மீது தோன்றும். என்ற மனம் எப்படி இருக்கு? கல்லு. இது சிலை, மனோசிலை, கல்லு. இந்த கல்லின் மேல அந்த திருவடி தாமரை மலர் தோன்றுமோ? என்ன தோன்றாது. உன்னுடைய அருள், உன்னுடைய கருணை எனக்கு கிடைக்குது இல்லைன்னு நான் என் மனம் கல்லு மாதிரி இருக்கு. வள்ளியம்மாட மனம் கல்லு மாதிரி இல்லை, அதனால நீ அந்த அருளை கொடுத்து விட்டாய் என்பதும் இங்க மறைமுகமாக சொல்லப்படுகின்ற விடயம். அந்த மனமேன் கல்லு மாதிரி இருக்கண்டா அஞ்சாவது பாடல முதல் பாடலை பார்க்கணும். மனைவி, மக்கள், சுற்றம் எல்லாத்தையும் என்னால விட முடியல. அந்த பந்த பாசத்திலிருந்து, அந்த பந்த பாசம், அந்த பாசக்கட்டு என்னை அழித்து விடுகிறது. நான் மாயைக்குள்ள உட்பட்டிருக்கிறேன், மகமாயை, பெரிய மாயைக்குள்ள அகப்பட்டு போயிருக்கிறேன், இந்த பந்த பாசத்துக்குள்ள உட்பட்டு போயிருக்கிறேன். அதனால இந்த மனம் கல்லு மாதிரி இருக்கு. இந்த மனதின் மீது உன்னுடைய திருவடி தாமரை மலர் தோன்றவே தோன்றாது, அரும்பாது, தோன்றாது. இப்படியான நிலையில நான் இருக்கிறேனே, நீயே வந்து உபதேசம் செய்தும் என்னுடைய ஆசை என்னை விட்டு போவதில்லையே, நான் துன்பத்திலே இருக்கிறேன், ஆசைகளை என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை, அந்த பாசங்களை என்னால் விட முடியவில்லை, நான் இதுக்குள்ளேயே சுழன்று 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 மீண்டும் மீண்டும் துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று ரொம்ப ஒரு மிகவும் ஒரு அடியவர் மிகவும் என்ன சொல்றது ஒரு ஈனமான நிலையிலே இந்த வேண்டுகோள் விடுக்கிறார். உறவுகளால பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் சொல்ற வலி வேதனை புரியும்.
குறிப்பாக உறவுகளால் ஏமாற்றப்பட்டவர்கள் அல்லது குடும்பங்களுக்கிடையே உண்மையான ஒரு வாழ்வியல் முறை இல்லாமல் போலித்தனமாக வாழுதல், பெற்றோர், குழந்தைகள், கணவன் மனைவி, மாமியார் மருமகள் பிரச்சனை. பொதுவாக எடுத்தா எங்கட ஈழத்து சமுதாயத்துல குறிப்பா சொல்லுவேன், சொந்தக்காரரை நம்பவே கூடாது, நண்பர்களை நம்பலாம். நீங்களும் பொதுவாக கேள்விப்பட்டிருப்பீங்க பேச்சு வழக்குல சொல்றது. சொந்தக்காரர்கிடையெல்லாம் போட்டியல் பொறாமையல் எல்லாம் அதிகம், நண்பர்களுக்கிடையில அப்படி இல்லை. அப்ப இந்த பந்த பாசங்கள்லாம் இது எல்லாவற்றுக்குமே ஏதோ ஒரு விதத்துல காரணம். அப்ப இது எல்லாத்தையும் கடந்த நிலைக்கு போகணும் என்றால், கருணை கடவுளே சண்முக பெருமானே, உன்னுடைய கருணை என் மேல படணும் ஐயா. உன்னுடைய கருணை என் மீது படாமல் நான் என்ன முயற்சி செய்தும் என்னால முடியல. அந்த ஒரு பக்தியின் உச்சத்துல அருணகிரிநாத சுவாமிகள் இந்த கந்தர் அனுபூதி பாடலை பாடுகிறார். தொடர்ந்து நாங்கள் நாளைய தினம் பார்க்க இருக்கிற பாடல் 7வது பாடல். அதுல என்ன சொல்ல போறார்? அப்ப இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இவ்வளவு உபதேசம் கேட்டும் இந்த ஆசைகள் அடங்குதில்லை, மனம் கல்லா இருக்குது, மாயைக்கு உட்பட்டு இருக்கிறேன், மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசையால எல்லாம் அலக்களிக்கப்பட்டு துரும்பு போல புயலிலே அகப்பட்ட கப்பல் போல நான் அலக்கழிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறேன். செல்வம் ஈட்டோணும் செல்வம் ஈட்டோணும் என்று சொல்லி இப்ப எல்லாம் பொருளாதார பிரச்சனை இல்லாத கணவன் மனைவி ரெண்டு பேரும் போய் உழைச்சுமே குடும்ப செலவுக்கு பத்தாது. என்ன பிள்ளைகளும் எல்லாம் பார்க்கிற எல்லாத்தையும் வேண்டோணும், ஆசைப்படுற எல்லாத்தையும் வேண்டோணும், வேண்டி கொடுக்காட்டி அப்பா அம்மாவோட சண்டை. அப்ப இப்படியான ஒரு நவீன உலகில வாழும்போது எல்லாருக்கும் ஒரு பொருளாதாரம் என்பது மிக பெரும் சவாலாக இருக்கிறது. இந்த பொருள் தேடுவதற்காக இப்ப எல்லாம் இந்த காலத்துல என்ன நடக்குது, பகல் இரவா வேலை செய்யணும் பார்த்தேன். இரவிரவா எல்லாம் நித்திரை முடிச்சு வேலை செய்துட்டு கதிரையில வந்து 5 நிமிஷம் இருந்தா கொட்டாவி கொட்டாவியா வருது, நித்திரை நித்திரையா வருது. ஏன்? உடம்புக்கு எது தேவையோ அதை நாங்கள் கொடுக்காவிட்டால் அது தானாகவே எடுத்துக்கொள்ளும். எனக்கும் அனுபவம் இருக்கதான் சொல்றேன். அப்ப எங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு நித்திரை தேவை. அப்ப இப்ப நித்திரை முடிச்சு இரவிரவா எல்லாம் உழைச்சு என்ன part time, full time, extra time, over time, அந்த டைம் இந்த டைம் எல்லாம் கஷ்டப்பட்டு உடலை வருத்தி ஒழுங்காக உணவில்லை, ஒழுங்காக நித்திரை இல்லை, ஒழுங்கான உடற்பயிற்சி இல்லை, இதெல்லாம் இல்லாம இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டு செய்து காசை சம்பாதிச்சுட்டு பேங்க்ல போட்டு டிபாசிட் வட்டி இன்ட்ரெஸ்ட் எல்லாம் பார்த்து கொண்டு பிற்பட்ட காலத்துல அவ்வளவு காசையும் ஆஸ்பத்திரியில கொண்டே கொடுக்குறாங்க. அந்த குடிசை வேண்டணும், இந்த சர்ஜரி செய்யணும், அந்த டயபெட்டிக், ப்ரெஷர், கொலஸ்ட்ரால் அப்படி இப்படின்னு பல பிரச்சனைகள். அப்ப ஆங்கிலத்துல ஒன்று சொல்வார்கள், அது ஆங்கிலத்துல சந்தத்தோட வருது.
Man earns the wealth by losing his health and later losing his wealth to earn his health. Wealth and health. Wealth என்றா செல்வம், காசு. ஹெல்த் என்றா ஆரோக்கியம். இப்ப மனிதன் என்ன செய்கிறானாம், தன்னுடைய வாழ்க்கையினுடைய முதல் பாதியிலே உடல் ஆரோக்கியத்தை இழந்து செல்வத்தை சம்பாதிக்கிறானாம். பை லூசிங் his health, ஹெல்த்தை இழந்து வெல்த்தை ஏர்ன் பண்றார் முதல் பாதியில. அடுத்த பாதியில, ரெண்டாம் பாதி நிறைவு பாதியில என்ன செய்யறார்? உழைச்ச செல்வத்தை செலவழிச்சு இழந்த ஆரோக்கியத்தை மீண்டும் பெறுவதற்கு முயற்சி செய்கிறார். Earns his health by losing his wealth. இது அடிப்படை விஷயம். இப்ப பொருள் ஈட்டல், மனைவி, மக்கள், உறவுகள், இப்படி எங்கட வாழ்க்கையை இந்த நிலையற்ற பொருள்கள் மீது நாங்க வச்சு துன்பப்படுறோமே, மனம் கல்லு மாதிரி இருக்கு, என்னால் ஒண்ணும் செய்ய முடியல, சண்முகா எனக்கு வழி சொல்லன்றோன்னு அவர் சொல்றார். அருணகிரிநாதரே, நேரம் ஆயிட்டுது, நாளைக்கு வேறும் 8 மணிக்கு உமக்கு இதுக்கு வழிகள் சொல்றேன். அதுவும் நாளைக்கு முதல் பாடல்லையே, 7வது பாடல்ல 4 வழி சொல்லித்தர போறேன். இந்த 4 வழிகளும் என்ன? நாளை வாருங்கள், தெரிந்து கொள்வோம். ஓம் நம சிவாய.